இன்றைக்கி நாம் கிருஷ்ண ஜெயந்திக்காக ஒரு ஸ்வீட் அப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு புடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இதை நல்லா காய்ச்சி கரைய வச்சிடலாம். பாருங்கள், வெல்லம் வந்து இல்லை கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கலாம். அடியில் மண் இருக்கும். இது இப்படியே ஆறட்டும். அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் 2 பழுத்த வாழைப்பழம் போட்டுக்கிறேன். அப்புறம் அரிசி மாவு, பச்சரிசி மாவு தான் வீட்டில் செய்தது. இது வந்து ஒரு கப் போட்டுக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். 3 ஏலக்காய் போட்டுறேன். அப்புறம் வடித்து வச்சுருக்கிற வெள்ளைக்கரைசல் இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிருக்கேன், பார்த்துட்டு மறுபடியும் ஊற்றிக்கலாம். இதை வந்து நம்ம மையாக அரைச்சிக்கணும். பாருங்க, இது மாதிரி மையாக அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம வெள்ளைப்பாவு வடித்து வச்சோம் இல்லையா, அந்த குண்டாலேயே ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாட்டம் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரையிலும் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து 2 மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படி நல்லா வந்திருக்கு பாருங்க, மாவு சாஃப்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்சளவுக்கு ஆப்ப சோடா மாவு போட்டுக்கிறேன். தூளுக்கு வந்து ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம். இனிப்பு வந்து தூக்கி கொடுக்கும். வந்து லேசாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கலாம். கொஞ்சமாக இந்த உப்பு மட்டும் கரையிறதுக்காக ஊற்றிக்கிறேன்.
கொஞ்சமாக அந்த உப்பு மட்டும் கரையறக்காக ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அடுத்த ஸ்டவ்வில் வந்து பணியாரக்கல் வச்சுருக்கேன். இது நல்லா சூடாகட்டும். இதில் வந்து நெய் ஊற்றி வந்து நம்ம பணியாரம் சுட போகிறோம். இந்த அப்பம் வந்து கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி நெய்யில் சுட்டோம்னா கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சமான நெய்யப்பம் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இது ஆயிலில் கூட செய்யலாம். நான் இப்போ வந்து நெய் ஊற்றுறேன். பாருங்கள், இதில் வந்து நெய் விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம். குழியில் பாதி அளவுக்கு ஊற்றினா போதும், நல்லா உப்பி வரும். இது வந்து நல்லா வெந்த உடனே திருப்பி போட்டு மறுபடியும் வேக வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஒரு அருமையான நெய் பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, ஒரு அருமையான நெய் பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.